மீன் எப்படி இருக்குன்ட்டு. மீனா பாம்பா கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம்.
இது உடச்சி போட்டால் தான் நல்லா கவுச்சி வருமா? ஆ, இந்த விலாங்கே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட கவுச்சிக்கு தாங்க வரும். சரிங்களா? பா, விளக்கமாறு குச்சி தாங்க அந்த சைடு அப்படியே காட்டினான்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை உடை.
ஆ கொட்டு மாப்பிள. அப்பா ஓ ஐயோ, இப்போ இது எத்தனை கிலோ மாப்பிள வரும்?
வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu World. நான் உங்கள் மோகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அந்த பாம்பு மீன் அப்படின்னு சொல்கிற அந்த விலாங்கு மீனை தான் எப்படி பிடிக்க போகிறாங்கன்னு பார்க்க போகிறீங்க. அந்த பாம்பு மீனை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்றவங்களுக்கு கூட தெரியாது, இது வந்து இப்படி தான் பிடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாதுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பரியும் வச்சாச்சு, அந்த பரியும் எடுத்தாச்சு, மீனும் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஏன் இன்ட்ரோ எடுக்கிறேன்னா, நான் ஆல்ரெடி இன்ட்ரோவும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஆனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மனசுக்கு வந்துட்டு ஒன்றும் இது பண்ணல. ஏன்னா நான் நார்மலாக எப்பயும் பேசுகிற மாதிரி தான் பேசுவேன். ஆனால் இந்த வீடியோக்கு வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. அதுக்காண்டி வந்துட்டு மறுபடியும் இன்னொரு இன்ட்ரோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இன்ட்ரோவே எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோ வந்துட்டு உண்மையாக சூப்பராக இருக்க போது. என்னால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி தரேன். இதுக்கு மேலே என்னால் ஸ்கிப்பும் பண்ண முடியாது. நீங்கள் தயவு செஞ்சு வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே வந்திருந்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்துட்டு லாஸ்ட்டாக வீடியோவை பார்க்குறப்போ உங்களுக்கே வீடியோ பிடிச்சி போயிருங்க. அப்படி பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நான் நிறைய எஃபர்ட் போட்டேன். ஏன்னா கஷ்டப்பட்டு அது பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் அது எப்படி பிடிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நான் எடுத்த நான் வந்துட்டு முந்நூறு வீடியோக்கு மேலே யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டேங்க. ஆனால் எனக்கு பிடிச்ச வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். அதுக்காக தான் மறுபடியும் இன்னொரு இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு நான் ரொம்ப பிடிச்சி பண்ணேன், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். வீடியோவும் சூப்பராக அமைஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்துட்டு வியூஸ் எல்லாம் கம்மியாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னொரு இன்ட்ரோ எடுக்கிறேன். ஓகேங்க, வீடியோக்குள்ளே போயிடலாமா? தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக கடைசியில் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பாம்பு மீனை பார்த்தீங்கன்னா இதில் தான் பிடிப்பாங்க. பரின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் தாங்க பிடிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா விளக்கு மாத்து குச்சி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே வந்துட்டு மீனை போட்டு வச்சுருவாங்க. மீனை போட்டு வச்சிட்டாங்கன்னா இப்படி போய் தண்ணிக்குள்ளே வச்சுருவாங்க. தண்ணிக்குள்ளே வச்சுட்டாங்கன்னா மீன் உள்ளே போச்சுன்னா மறுபடியும் வெளியவே வர முடியாதுன்னு வைங்களேன். இப்படி மீன் உள்ளே போகுதா, இது வழியாக போச்சுன்னா மறுபடியும் அந்த இதை உடைக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருப்பாங்க. எப்படி வைக்கிறாங்கிறத அங்கே போய் காட்டுறேன்.
பார்த்தீங்களாங்க மீன் எப்படி இருக்குன்ட்டு? மீனா பாம்பா கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். இதைத்தான் இப்போ வந்துட்டு அந்த பொட்டி வச்சு பிடிக்க போகிறாங்க. அப்பா ஐயோ, ஆ எப்படி வருது பாருங்க, அச்சசில் அப்படியே பாம்பு மாதிரியே இருக்கு. இதைத்தான் பார்த்தீங்கன்னா அந்த பரியை வச்சு பிடிக்க போகிறாங்க.
மக்களே, இந்த விலாங்கு பிடிக்கிறதுக்கு எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்களா இல்லையா? பிளேஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, காரணாம்பாளையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே தான் நம்ம மாப்பிள்ளை மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அங்கே நின்றுட்டு இருக்கான் பாருங்க. மாப்பிள்ளை நல்லா இருக்கியா? இது வலையில பிடிக்க முடியாது விலாங்க.
பொட்டியில மட்டும் தான் விளாண்டு பிடிக்கும்.
அது எப்படி நீ உங்களுக்கு சொல்லிடு, உங்களுக்கு என்ன தெரியாது எப்படி பிடிக்கணும். அந்த பறி காட்டிட்டு
ஃபர்ஸ்ட் அந்த சின்ன மீனை பிடிச்சிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் சின்ன மீனை பிடிச்சிட்டா பொட்டியில வைக்கணும். அந்த சின்ன மீனை அப்போ பிடிக்க போறப்போ
ஆ ஓ, அதை பொட்டியில வச்சுட்டு நைட் ஃபுல்லா வச்சிடணுமா?
நைட்டு ஃபுல்லா வச்சுட்டு தான் காலையில அந்த மீன் இருக்கும்.
காலையில தான் மீன் அடிக்கும்.
ஆமா, அது அதுக்கு போய் நம்ம இப்போ சின்ன மீன் பிடிக்க போறோம்.
ஆனா சின்ன மீன் பிடிக்க போலாமா? சரி கிளம்பிடலாமா?
ஆ சரி, ஆ போலாம்.
ம் போயிட்டு பாத்தீங்கன்னா அது வந்துட்டு இந்த சின்ன மீனுக்காக தான் வரும். இந்த மீனோட கவுச்சி இருக்குல்ல, அதுக்காக தான் வரும். அதை சாப்பிட வரும்போது அந்த இதுக்குள்ள உள்ள போயிருச்சுன்னா மறுபடியும் வெளியே வர முடியாது. ஓகே, நான் போய் அந்த ஃபர்ஸ்ட் அந்த சின்ன மீன் பிடிச்சிட்டு வந்துடலாமா? போலாமாப்ல?
ஆ போலாம் வா.
அதை பாத்தீங்கன்னா வீச்சு வலையில தாங்க போட்டு பிடிக்க போறோம். வீச்சு வலையில மாப்ள?
வீச்சோட வீச்சிடலாம்.
இந்த வீச்சு வலையை விசிறி அந்த மீனை பிடிச்சி மறுபடியும் அந்த பரின்னு சொல்ற அந்த பொட்டி இருக்குல்ல அதுக்குள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிடிக்கவே போறோம். செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்க போது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கிருந்தே போ பிடிக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு மீன் ஓடிருமாமா, அதனாலதான் மாப்பிள்ளை அப்படியே இங்கேயே நின்னுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பா இதெல்லாம் சத்தியமா ஒரு ஸ்கில்லுங்க. எல்லாத்தினாலையும் மீன் பிடிக்க முடியாது. இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருங்க. இந்த வீச்சு வலை, இந்த பரசல் ஓட்டுறது, பறி வைக்கிறது, வலை போடுறது, முழுகிறது, எப்பா இதெல்லாம் பெரிய ஸ்கில்லுங்க.
இந்த மீன் போட்டு தான் எனக்கு.
ஆஹ் இது செத்தானே அந்த கவுச்சிக்கு வந்துரு மாப்பிள.
ஆமா,
சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க. அடுத்து வந்துட்டு பறி எப்படி வைக்கிறாங்கிறத லைவா காட்ட. இது உடச்சு போட்டாதான் நல்லா கவுச்சி வருமா?
ஆமா, சீக்கிரம் கெட்டு போகும்.
ஆஹ் இந்த விலங்கே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட கவுச்சிக்கு தாங்க வரும். இப்படி அப்படியே மீனெல்லாம் உடச்சு போட்டோன்னே இப்போ இதுக்குள்ள போய் தண்ணிக்குள்ளேயே ஊறிட்டு இருக்குமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துட்டு உப்பிரும். உப்புனோடனே ஃபுல் கவுச்சி அடிக்கும். அதனால அப்படியே அந்த விலாங்கு வந்துட்டு கரெக்டாக வரும். ம் இது வழியா போட்டணுமா? மீன் எடுக்கிறப்ப நம்ம இது வழியாக தான் எடுக்க முடியும், அது வழியா எடுக்க முடியாது.
இது வழியே தான் எடுக்க முடியும்.
ஆனால் விளக்குமாறு குச்சியே உடைக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கீங்களா?
அது வழியே உடைக்க முடியாது. ஸ்ட்ராங்காக கட்டி வைக்கணும்.
பா விளக்குமாறு குச்சி தாங்க அந்த சைடு அப்படியே காட்டினான்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை உடைக்கவே முடியாதுங்க மீன்னால. ஆ ஓகே மாப்பிள்ள, இது நல்லா ஃபுல்லாக கட்டிடணும். ஆ மீனே வெளியே முடிய வர முடியாத அளவுக்கு.
ஃபுல்லாக கட்டிடணும்.
ஆ
ஆமாம்,
மாப்பிள்ள, ஐயோ அம்மா, உங்களுக்காக கோபுரா வச்சு தண்ணிக்குள்ளே போய் எப்படி பிடிக்கிறேன்னு காட்டிடுறேங்க.
சரிங்க.
கோபுரம் எடுத்துட்டு வந்துட்டேன். எப்படி தண்ணிக்குள்ளே போய் எப்படி வைக்கிறாங்கிறது எல்லாம் தெளிவாக பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பறிக்கு மேலே வைக்க போகிறாங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒன்று மட்டும் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு காட்டுறேன். ஏன்னா பத்து பறியெல்லாம் வச்சிருந்தா காட்டிட்டு இருந்தேன்னா வீடியோ அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போயிடும். ஏன்னா அதெல்லாம் பொறுமையாக உட்காந்து பார்க்கணும், அந்த அளவுக்கு வந்துட்டு பொறுமை இருக்காது. அதனால வந்துட்டு நான் ஒரே ஒரு பறி மட்டும் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் காட்டுறேன், ஓகேவா?
இப்போ இந்த பாறையை ஒட்டி தான் வைக்கிறோமா மாப்பிள்ள?
ஆமாம், பாறை ஒட்டி தண்ணி ரெண்டாவது தண்ணி கிடக்கு, ஆழம் அதிகமாக இருக்கு.
ஐயோ ஆள் அதிகமாக இருக்குமா?
ம், இறங்கி
ஆமா.
பரச போவதே அப்படி இறங்கி நிப்பா. இது மேலே நிற்கு.
மொபைல் உள்ளே வச்சுட்டா இதை உள்ளே வச்சிட்றேன், எனக்கு பயமா இருக்குது
எது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வைங்க, அப்படியே பாறை மேலே நிற்கு, அப்படியே உட்காந்துங்க. ஒன்றும் பிரச்சனை பரசெல்லாம் போகாது.
மக்களே. உண்மையா சரியான ரிஸ்க்குங்க. பிளேஸ் பார்த்தீங்கல்ல, எங்கிருந்து தண்ணி நடு தண்ணியில் இருக்கும், நடுவில் ஒரு குட்டி ஒரு குட்டி உண்டு பாறை தான் இருக்குது. இங்கே வந்து வைக்க போகிறோம். இது மாதிரி பிளேஸ்ல தான் இருக்கும், நடுவுலாம் இருக்காதுங்க. நல்லா அந்த அலை அடிக்கிற பிளேஸ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. இது மாதிரி பிளேஸ் இந்த பாறையை ஒட்டி ஓரத்தில் அது மாதிரி தான் இருக்கும். லை இது கண்ணாடி போட்டுக்கணும் ஏமாப்பில், அப்போ தான் தெளிவாக தெரியும்.
ஆமாம், கண்ணாடி போட்டு.
முழிச்சு எடுத்துக்கிறேன்.
ம், ஆமாம்,
தண்ணி இழுப்பா இருக்குதா? கீழே உயர போகிற சர் வரட்டா அப்படின்னு.
வைக்கிறது நீங்கள் முழிச்சிக்கிறீங்களா?
ஆ உள்ளே வந்துட்டு கல் மாதிரி அங்கே ரெடியாக இருக்கு.
சரி ரைட்.
கல் ரெடியாக தான் இருக்குது, நான் கூட வைக்கிறேன்.
ரெடியாக இருக்கா?
சரி நீ போ, நானும் வரேன் பின்னாடியே.
போலாங்களா?
ஆ போலாம் போலாமா? என்ன கட்டணுமா?
ஆ, உள்ள வாங்கி என்ன பாருங்க,
இத்தனை கல்லு வைக்கிறோமா மாப்பிள்ள?
மூணு கல்லு வைக்கணும். அது பாறை வெட்டி வச்சு பார்த்தா மீன் மீன்
அப்பா ஐயோ முடியலைங்க, அவ்வளோ ஆழம் இருக்கு. அவ்வளோ நேரம் முழுகினதே பெருசு. அந்த பரியை வச்சு அது மேலே பார்த்தீங்கன்னா மூணு கல். ஏன்னா அது எவ்வளோ தள்ளி வந்தாலும் அது போகக்கூடாது இல்லை, நல்லா சேஃப்டியாக வைக்கிறாங்க.
போகாது.
போகாது. ஒரே ஒரு டைம் உள்ள போய் பாட்டு வந்துட்டா.
ம், பாட்டேன்.
இன்னொன்று தெரியுமா, ஜோப்பில் ஜோப்பில் இது இருக்குது, சாவி இருக்குது. போச்சுன்னா அப்புறம் வரட்டாத.
மேலேருந்து கே மேலேருந்து முழுக்கிறவாங்க, அப்புறம் தான் தெரியும்.
மேலே இருந்தா.
ஆ,
அப்பா இவ்வளோ தண்ணியில் வைக்கணுமா?
ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டாம் தண்ணியில் வைக்கணும்.
ஐயோ ஆமாம் ஆமாம், இவ்வளோ தண்ணியெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஓகேங்க, போயிட்டு அந்த அடுத்து இன்னும் ஒரு ஒம்பது பரி இருக்குது, அதை வைப்பாங்க. அதை எடுத்துட்டு காலையில் பார்க்கலாம் மீன் எப்படி மாட்டியிருக்கு எப்படின்னு என்னென்னு. ஓகே, காலையில் பார்க்கலாமா?
The next day.
நடுவில் நடுவில் உட்காந்து
நடுவில் உட்காந்துக்கிட்டா?
ஓரம் விஷமால போகுது.
ம், செம்ம வியூங்க இது. ஏன்டா மாப்பிள்ள, ஆனால் உங்களுக்குலாம் போர் அடிச்சிருக்குது பார்த்து பார்த்து.
ஆமாம்,
ஏன்டா தமிழ்நாட்டிலேருந்து அத்தனை பேர் வராங்க இதை பார்க்கறதுக்கு. ஆனால் அங்கே பாருங்க
எங்களுக்கு டெய்லி பார்த்துருக்கிறோம் போர் அடிச்சு.
போர் அடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க அந்த தம்பி வீச்சோல வீச போகிறான். அப்பா ஏங்க அந்த மீனை பார்க்கறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கான். செம்மையா இருக்கு, இங்க பாருங்க. அப்பா சரியா இருக்குங்க. சத்தியமா நான் இப்படி பார்த்ததே இல்லை காரணம் பாளையத்தை. எந்த இங்க பாருங்க, இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, எங்க உட்காந்துட்டு இருக்க பாருங்க. ஐயோ செம்மையா இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதிகமா இந்த விலாங்கு எங்க இருக்கும்?
அதிகமாக இப்போ இந்த பாறை ஓரத்துல தான் இருக்கும் அதிகமாக.
பாறையோரத்துல தான் இருக்குமா? மக்களை எங்கிருந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம் பாருங்க.
பாறை கல் இந்த இடத்துல தான் அதிகமாக இருக்குது விலாங்கு.
ம், அங்கிருந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம் பாருங்க பரசல்லையே.
விலாங்கு மீன் ஆறா மீன் அதிகமாக இருக்குது. பாறையிலையும் கல்லுலையும் தான் அதிகமாக இருக்குது.
ம், ஆனா அந்த வலையில பிடிக்க முடியாதானே?
இது வலையிலாம் பிடிக்க முடியாது. ஒன்று தூண்டி இல்லைன்னா வந்து பொட்டி பொட்டிஸ் தான் பிடிக்க முடியும்.
ஐயோ. ம், ஐயோ என்ன இவ்வளவு ஸ்பீடா போகுது? இப்படிதான் லேண்டிங் பண்ணுமா? அப்பா
இறங்கி
ஓகேங்க, போய் நம்ம அந்த பறி எடுத்துடலாம். பார்க்கலாம் எத்தனை மீன் மாட்டியிருக்கு எப்படின்ட்டு.
ஒரு நிமிஷத்துல எடுக்கிறதா?
ஒரு நிமிஷத்துலயாவா? ஆ என்ன பிளேஸ் எல்லாம் பயங்கரமா இருக்குது. ஆனா இதெல்லாம் இடம்லாம் ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஆனா இவ்வளோ இது பார்க்கறதுக்கு தான் ஈஸியா இருக்கு. ஆனா பாருங்க எப்படி எடுத்துட்டு கரெக்டா வரணும். அச்சோ ரொம்ப கஷ்டங்க இது. ஆனா சொல்லிடலாம் ஈஸின்னு. எப்படி மாப்பிள்ள கரெக்டா எடுத்துட்ட? இதுதாங்க அந்த பரி.
உழுகலையா?
இதில் ஒன்று உள்ளது.
அப்பா இவ்வளோ கவுச்சி அடிக்குமா மீன் கவுச்சி?
ஆமாம்.
நம்ம மீன் வேணும்னா இது வழியாக எடுத்துக்கலாம்.
ஆ, இது வழி எடுத்துக்கிறேன்.
ஓ, இவ்வளோ கவுச்சிக்கு தான் வந்து உழுகு மீன்.
ஆமாம்,
ஓ, இப்போ இவ்வளோ மீனை வச்சு ஆ ம்
இந்த மீனுக்கோசரம் தான் இந்த வேளாங்கண்ணி மீன் வரும். இல்லை
பாருங்க, இது மாதிரி நல்லா செத்து உப்பியே போச்சு பாருங்க. இப்படி மிதந்துச்சுன்னா உப்பி போச்சுன்னு அர்த்தம். இது மாதிரி மிதந்து உப்பி போச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அந்த மீனுக்கு அப்படியே அந்த கவுச்சிக்கு வரும். இப்பயும் இங்கே நிற்க முடியலைங்க, செம கவுச்சி. சரி போய் அடுத்த பரி எடுக்கலாம். ஐயோ, அரசில் ஒரு சுற்றி சுற்றிடுச்சு. நெக்ஸ்ட் பரி மக்களே.
வைக்கும்போது கம்மியாக இருந்திருக்கு, இப்போ எவ்வளோ தண்ணி இருந்துச்சு.
நான் இங்கே பரசல்லையே உட்காந்துட்டேங்க. ஆனால் இடம்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணுங்க, அதான் மேட்ரு.
ஒன்றா ரெண்டா விழுந்துக்கும் போது
மீன் விழுந்துருச்சாமா. ஓ ஐயோ அம்மா, ஆ எங்கடா இப்படி ஓடுது? வெளியே போயிடாதா?
ஏதோ ஒன்று அடி போகுது.
ஏடே எங்கடா காலுக்குடியெல்லாம் வரீங்க மக்களை? எங்க பாருங்க. அப்பா, இது மொத்தமா எவ்வளோ இருக்கும்?
அரை கிலோ
அரை கிலோ வரும். இது எத்தனை எத்தனை கிலோ வரைக்கும் வரும் பெருசு?
பத்து கிலோ.
அப்பா ஒரு பத்து கிலோ வாங்கி இங்க பாருங்க எப்படி காலுக்குள்ள ஓடிட்டு இருக்கானுங்கன்ட்டு. ஆ பாருங்க. ஐயோ, அந்த அலையெல்லாம் பார்த்தா எனக்கே உண்மையா பயமா இருக்குது. கரெக்டா ஓடலினா பரச கவுந்துருந்தானே.
ஆமாம், கரெக்டாக ஓட்டினா கவுத்து போயிடும் பரத்தை.
இது சும்மா நார்மல் சைஸ் தாங்க, இதை விட பெருசு பத்து கிலோ வரைக்கும் இருக்குமாமா. அப்பா பத்து கிலோனா அவ்வளோ பெருசு இருக்கும். ஏய் பிடிச்சிட்டேன். ஏன் இந்த மீன் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க?
மீன் வந்து அது விரும்புறவங்க கொழுப்பு சக்தி அதிகம்.
கொழுப்பு சக்தியா?
ஆமாம், அதெல்லாம் மீன் வந்து முள்ளு இல்லாத மீன் மொத்தம்.
முள்ளு இல்லை, அதுவும் இல்லாம.
இந்த மீன் கிடைக்கிறது ரொம்ப ரேரு, அதிகமாக கிடைக்காது இந்த மீன்.
ரேர். ஆ
ஜிலேபி, கட்லா, லோகு எல்லாமே நிறைய வாங்கிக்கலாம்.
ஆ
இந்த விலாங்கு மீன் பொறுத்தவரை வாங்க முடியாது.
ஆ நம்பர் சொல்லிடு. ஆமாம், அதை மறந்துட்டேன் பாரு. ஏங்க Karanam palayam வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுங்க. மீன் கொஞ்சம் அனுசரிச்சும் கொடுப்பேன். அது இல்லாமல் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ பார்த்தீங்களா எப்படி பிடிக்கிறேன்ட்டு, இது மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ஆற்றுல தான் பிடிக்கிறது. கண்டிப்பாக வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் சொல்லிடு மாப்பிள்ளை அப்படியே.
தொண்ணூற்றி மூணு அறுபது எண்பத்தி ஆறு பதினஞ்சு எழுபத்தி மூணு.
தொண்ணூ ம் சரி, வந்தால் கண்டிப்பாக கூப்பிட்டு சொல்லிடுறீல.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்க. ம், இது பாருங்க, உள்ள தெரியுமான்னு தெரியல.
ஆமாம், ம்
இந்த இது இந்த கேப்பில் பாருங்க,
இந்த கேப்லையா? இந்த கேப்பில் பாருங்க மீன் இருக்கான்ட்டு. தெரியல. ஆ தெரியுது தெரியுது.
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
ஓ உள்ளுக்குள்ளே தெரியுது. நான் பாருங்க இங்கே. இங்கே தண்ணியை பார்த்தா பயப்படவே மாட்டேன். பரசல்ல விட்டுட்டு பாருங்க. கரெக்டாக எடுக்கிற ஜம்முன்னு ஒரே ஒரு முழுகுதா. ஒரு மீனா? ஒன்றும் இல்லையா?
இந்த பாத்துக்க.
பாருங்க மக்களே. ஆ கொட்டு மாப்பிள. அப்பா, ஓ ஐயோ, எப்படி இது மாதிரி எல்லா பரியிலையும் மாட்டினா நல்லா இருக்கு ஏமாப்பிள. இதனால தாங்க ஒரு பரியை கொட்டாமே இருந்தோம் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டிக்கலன்னு சொல்லிட்டு. இப்போ இது எத்தனை கிலோ மாப்பிள வரும்?
அது வந்து அரை கிலோ.
அரை கிலோ வருமா? ஆஹா, பார்க்கறதுக்கு நீங்கள் பாம்புன்னே நினச்சிருவீங்க. இங்கே பாருங்க, என்னடா பாம்பை பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கீங்கன்னு நினச்சிருவீங்க. சத்தியமா அப்படித்தான் இருக்கு. எப்படி இது பண்ணுது பாருங்க. அதனால தான் இது கொட்டாமையே இருந்தோம். சூப்பராக இருக்கா? எல்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க இப்படி பிடிக்கிற நேமாப்பில். பேக்லேயே போய் பூந்துட்டு இருக்கிறேன் கரெக்டா அப்படின்ட்டு. இதுதாங்க பெருசு இப்போ மாட்டினதுல. இது அரை கிலோ ஒரு ஏமாப்பில். எப்படி வரான் பாருங்க மக்களே. அவ்வளோதாங்க, இறக்கி விட்டு மாப்பிள்ளை கிளம்பிட்டாரு. இந்த மீன் கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் வந்துட்டு மீனே அந்த கிடைக்கிறதில்ல. ஏன்னா வலையில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட இது மாதிரி வந்துட்டு வலையில் போட்டு நிறைய பிடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் மீன் அதிகமாக இருக்காது போல். அதனால் இந்த மாதிரி பறிமட்டு வச்சு தான் பிடிக்க முடியும். இது மாதிரி யாருமே பார்த்துருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இது வந்துட்டு நானே பார்க்கலிங்க உண்மையாக. பறி பார்த்துருக்கேன், ஆனால் வந்துட்டு மீன் பிடிச்சது நான் பார்த்ததே இல்லை. அதுவும் எப்படி எப்படியெல்லாம் வைக்கிறாங்கன்னு எனக்கு இது உண்மையாக தெரியவே தெரியாது. வைக்கிறது தெரியும் மீன் போட்டு வைப்பாங்கன்ட்டு, ஆனால் இப்படி தான் பிடிப்பாங்கன்ட்டு எனக்கு தெரியாது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுவும் காலையிலேயே அப்படியே அந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அதுவும் பரசலில் போகிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் Karanam palayam வந்தீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணி மீன் வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்படி தான் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி உயிரோடயே இருக்கும் அங்கேயே. நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்துட்டு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஏதாச்சும் உங்கள் மைண்டில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். டாட்டா.